ஒரு நபர் ஆணையத்தை நீதிபதி திருமதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஆணையத்தை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
அதையும் நிறுத்தி வச்சிருக்காங்களே.
அதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு பிரேயர் இருக்கா அந்த கேஸில்?
ம்.
ஒரு நபர் ஆணையத்தை சேலஞ்ச் பண்ணி யாராலும் கேஸ் போட்டிருக்காங்களா சொல்லுங்கள்? அது அந்த வார்த்தையை first direction, the committee shall monitor the investigation transfer to the C B I and is at liberty to issue proper directions for the areas in which the investigation is required to be carried out. ஜட்ஜே இந்த விசாரணைக்கான வழிமுறையில் அவரே வகுத்துக்கலாம். அப்புறம் எதுக்கு சிஆர்பிசி, அப்புறம் எதுக்கு எவிடன்ஸ் ஆக்டு? ஒன்றும் தேவை கிடையாது இல்லை சிபிஐ மேனுவல் இருக்கிறதுக்கு. அப்போ அடிப்படையில் என்னென்னா, அப்போ இது சிபிஐ விசாரணையே கிடையாது, அடிப்படையில் நீதிபதி விசாரணை தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நீதிபதி விசாரணைன்னு சொல்லுங்கள், சிபிஐ விசாரணை எதுக்கு சொல்கிறீங்க? இந்த உத்தரவு எப்படி சரியாக இருக்கும்? ஒரு கிரிமினல் இன்வெஸ்டிகேஷனை நீதிபதி பண்ண முடியுமாங்க? பல்கீஸ் பானுன்னு ஒரு கர்ப்பிணியை ரேப் பண்ணி மர்டர் பண்ணாங்கள்ல, அந்த கேஸில் அந்த தண்டனை குறைப்புக்கு உத்தரவு போட்ட நீதிபதி தான் சிபிஐ.
ஆமா ஆமா.
ஒன்றிய அரசுகிட்ட தான் இருக்குது, அமித்ஷா மோடி கையில் இருக்குது. இப்போ எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு தவெக நான் சொல்கிறத கேட்குறியா, விஜயை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுவாங்க.
ஐயோ.
இதான் நட இங்கே இல்லை, திகாரை கொண்டு போயிடுவாங்க.
ஓ.
அப்போ அவங்க குடும்பியை அவங்களே கொண்டு போய் அங்கே வந்து கொடுக்குறாங்க. டிவிஷன் பெஞ்ச் நீதிபதியில் திரு ஜி ஆர் சுவாமிநாதன், திரு லட்சுமி நாராயணன் தலைமையிலான அமர்வு மீது இப்படி க கமெண்ட் பாஸ் பண்ணாங்களா? எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தணும்ல, அதான அரசியல் சட்டம். ஆர்டிகல் ஃபோர்டீன்றது சட்டத்தின் பண்ணி எல்லாரும் சமம்னா, இன்னைக்கு நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் இன்னைக்கு பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஏற்கனவே நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் அதே போல் பாஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரையும் நீங்கள் உச்சநீதிமன்றம் கண்டிக்கணும், ரெண்டையும் தான் சொல்லணும், ஒருத்தர் மட்டும் இப்படி சொல்ல முடியும்? அப்போ உச்சநீதிமன்றம் என்பது அரசியல் சட்டத்தை ஃபாலோ பண்ணணும்ல, ஆர்டிகல் ஃபோர்டீனை வயலேட் பண்ணக்கூடாதுல்ல.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் கரூர் சம்பவம் குறித்து சிபிஐ உத்தரவு போட்டிருக்குது உச்சநீதிமன்றம். உண்மையிலே பல்வேறு செய்திகள் ஊடகங்கள் வெளிவந்துட்டு இருக்கிறது. அந்த ப்ராப்பர் தீர்ப்புல என்ன சார் இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
தீர்ப்பை முழுசாக நான் படித்தேன். ரெண்டாவது, ஒரு உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று சிபிஐ, அந்த ஜஸ்டிஸ் Ajay Rastogi அவர் பற்றியும் பார்த்தேன். இந்த தீர்ப்பு முழுசு படித்து பார்த்தா வழக்கு விசாரணை என்பது சிபிஐக்கு மாற்றப்படலை அப்படின்றதான் என் கருத்து.
ஓ, என்ன சார் சொல்றீங்க?
சிபிஐக்கு மாற்றப்படலை, உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரோஸ்டகிக்கு மாற்றப்பட்டிருக்கு. இந்த வழக்கு விசாரணை என்பது நல்லா படித்து அந்த தீர்ப்பை பார்த்தா தெரியும், சிபிஐக்கு மாற்றப்படலை, ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த நீதிபதி யார்? குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் பல்கீஸ் பானுன்னு ஒரு கர்ப்பிணியை ரேப் பண்ணி மர்டர் பண்ணாங்கள்ல, அந்த கேஸில் அவன் ரெமிஷன் கேட்டு வரான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு.
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த ரெமிஷனை குஜராத் வந்து, அதாவது தண்டனை குறைப்பு கேட்டு வரான். அவ்வளோ மோசமான ஒரு கிரைமில் அந்த தண்டனை குறைப்புக்கு உத்தரவு போட்ட நீதிபதி தான் குஜராத் கவர்மெண்ட் அதை டிசைட் பண்ணுங்கன்னு.
ஓ, அதிர்ச்சி.
அதுவே ஒரு முறைகேடான தீர்ப்புன்னு சொல்லி அதற்கு பிறகு ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா தலைமையிலான அமர்வு அவர் தீர்ப்பை பெர் இன்கூரியம் முறைகேடானது, சரி தவறானது, அந்த ச அந்த தீர்ப்பே செல்லாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்ற வரலாற்றில் ஒரு ஒரு நீதிபதியின் தீர்ப்பை வந்து இப்படி சொல்லி ரத்து பண்ணது அதாக தான் இருக்க முடியும்.
ம் ஓ
அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் அந்த உச்சநீதிமன்றத்தால் இன்னைக்கு விசாரணை குழுவின் தலைவராக தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிற ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள்.
ஓ
இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்பை படித்தா சிபிஐ சிபிஐக்கு மாற்றுறாங்க. மாற்றிட்டு அதிகாரம் முழுக்க யாருக்கு கொடுக்குறோன்னா உச்சநீதிமன்ற கமிட்டி, உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அந்த கமிட்டி இருக்கணும்.
ம்
அவர் ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஐஜி கேடரில் உள்ளவங்களை தமிழர் அல்லாத ரெண்டு பேரை தேர்வு பண்ணணும்னு சொல்கிறார்.
ஆமாம், இது முக்கியமாக பேசப்படுது இன்னைக்கு.
தமிழர் அல்லாத ரெண்டு பேரை தேர்வு பண்ணுனா தமிழர்கள் சரியாக விசாரிக்க மாட்டாங்களா? ஏற்கனவே இங்கே விசாரிச்சுக்கிட்டு இருந்தவங்க என்ன தவறு கண்டுபிடிச்சிங்க? அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் எங்கேயுமே அது கிடையாது. இப்போ தமிழர் அல்லாத ரெண்டு பேரை அவரே செலக்ட் பண்ணணும் அப்படின்னு போடுறாங்க. அது மட்டும் கிடையாது, இன்வெஸ்டிகேஷனை மானிட்டர் பண்ணணும். இன்வெஸ்டிகேஷனில் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொன்னால் அதையும் சொல்லணும், கைட் பண்ணுங்க, இன்வெஸ்டிகேஷனுக்கு வழிகாட்டு பண்ணணும், வழிகாட்டுதல் கொடுங்க, அதையும் உச்சநீதிமன்றம் சொல்லுது.
ஓ ஓ வழிகாட்டுதல் பண்ணுறது.
வேறு ஏதாவது கரூர் சம்பவத்தில் தனியாக நீங்கள் இவங்க என்கொயரி பண்ணால் தனியாக பண்ணலாம்.
ஓ
அப்போது முழு அதிகாரம் எல்லாத்தையும் வந்து கொடுக்குறாங்க. நான் குறிப்பாக அந்த இதை நான் வாசிக்கிறேன், அது அந்த வார்த்தையை. First direction, the committee shall monitor the investigation transfer to the C B I and is at liberty to issue proper directions for the areas in which the investigation is required to be carried out.
ஓ
எந்தெந்த ஏரியாவில் எப்படி எப்படியெல்லாம் விசாரிக்கணும் அப்படின்றத கமிட்டி சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயோ.
It shall monitor the investigation carried out by the C B I as directed. The committee shall have the liberty to review the evidence collected by the C B I. C B I என்னென்ன சாட்சியங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்களோ அதை இவங்க ரிவ்யூ பண்ணலாம் from time to time and supervise the investigation to ensure that it reaches its logical conclusion.
ஓ
அப்போ சிபிஐ எல்லாத்தையும் விசாரணை பண்ணி இவங்ககிட்ட கொடுக்கணும். இவங்க எவிடன்ஸை எல்லாத்தையும் இவங்க திரும்ப பார்த்து, இப்போ இன்னொரு சூப்பர் ஏஜென்சி மாதிரி இவங்க அதை பார்த்து அதற்கு பிறகு இவங்க சொல்லுவாங்க. அடுத்து இன்னொன்று முக்கியமாக, the committee may undertake an enquiry into any matter ancillary incidental to the Karur stampede which might be necessary to ensure fair, transparent and in independent investigation into the matter as it deems fit. அவங்க ஒரு தனியாக என்கொயரி பண்ணலான்னு போடுறாங்க.
ஓ
கமிட்டி தனியாக என்கொயரி பண்ணலாம்.
ம் ம் ம்
அவங்க ஒன்று ரெடி பண்ணி கூட இதை நீ பண்ணணும் அப்படின்னு சிபிஐட்ட கொடுக்கலாம். அதுக்கான வழி இது. The committee shall devise its own procedure as per the direction of the honorable former judge. ஜட்ஜே இந்த விசாரணைக்கான வழிமுறையெல்லாம் அவரே வகுத்துக்கலாம். அப்புறம் எதுக்கு சிஆர்பிசி, அப்புறம் எதுக்கு எவிடன்ஸ் ஆக்டு?
ம்
ஒன்றும் தேவை கிடையாது இல்லை சிபிஐ மேனுவல் இருக்கிறதுக்கு.
ம்
அப்போ அடிப்படையில் என்னென்னா, இங்கே சிபிஐ விசாரணை கொடுக்கல. ஒரு நீதிபதியிடம், ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதியிடம் எல்லையற்ற அதிகாரங்களை உச்சநீதிமன்றம் குவிச்சு பண்ணியிருக்கு.
ஓ
நான் என்ன கேட்குறேன்னா, ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள், உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் பில்கிஸ் பானு வழக்கில் இந்த கருத்தை சொன்னவர். அவர் எந்த வகையில் இந்த விசாரணையை தலைமை தாங்கி நடத்த தகுதியானவர்னு சொல்லி அவர்கிட்ட கொடுக்குறாங்க.
ம்
இது ஜட்ஜ்மெண்ட்ல எங்கேயாவது வரணும்ல.
இல்லையே.
நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நீங்கள் போகணுன்னா அவர் அவருக்கு இன்வெஸ்டிகேஷன் திறமை இருக்கணும். இல்லை நீங்கள் சூஸ் பண்ணுங்கன்னு அவங்க ஹையர் ஆஃபீஸருக்கு சொல்லணும். இப்போ ஓ ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களை உச்சநீதிமன்றம் தேர்வு பண்ணியிருக்கு. என்ன அடிப்படையில் தேர்வு பண்ணிச்சு? அவருக்கு என்ன தகுதி? அவர் எப்பயோ ரிட்டையர்ட் ஆகி போனவர். அதுக்கு பிறகு எத்தனையோ நீதிபதிகள் இருக்கிறாங்க. இவரை குறிப்பாக தேர்வு செய்ய காரணம் என்ன? அவர் கிரிமினல் லாவில் எக்ஸ்பர்ட்டா?
ம்
ரெண்டாவது, இவ்வளவு அதிகாரம் எப்படிங்க கொடுக்க முடியும்? அடிப்படையில் சிபிஐக்கு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, இங்கே இங்கே சிஆர்பிசியில் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரோட இன்வெஸ்டிகேஷனில் யாருமே தலையிடக்கூடாது. இன்வெஸ்டிகேஷன் ஒன்று கொடுத்துட்டா கவர்மெண்ட்டே அதில் தலையிட முடியாது.
ஆ
இப்போ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் நீங்கள் ஒரு ஆளை போட்டு அவரை டம்மியாக வச்சுட்டு நீதிபதி கையில் முழு அதிகாரம், நீதிபதி ரிவ்யூ பண்ணலாம், எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணுறத சொல்லலாம், அவர் இப்படி விசாரணை பண்ணுங்கன்னு பண்ணலாம், அவரே விசாரணை பண்ணலாம். இது எதுக்கு? அப்போ சிபிஐன்னு ஒன்று எதுக்கு?
ம் ம்
அப்போ இது சிபிஐ விசாரணையே கிடையாது.
ஓ
அடிப்படையில் நீதிபதி விசாரணை தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நீதிபதி விசாரணைன்னு சொல்லுங்கள், சிபிஐ விசாரணை எதுக்கு சொல்கிறீங்க?
ஓ
இந்த உத்தரவு எப்படி சரியாக இருக்கும்? ஒரு கிரிமினல் இன்வெஸ்டிகேஷனை நீதிபதி பண்ண முடியுமாங்க?
என் கேள்வி, கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் சிஆர்பிசி, பழைய சிஆர்பிசி இன்னைக்கு பிஎன்எஸ்எஸ்ல போலீஸ் தான் பண்ண முடியும்.
ம்
போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் பவரை முழுசாக எடுத்து ஒரு நீதிபதிகிட்ட கொடுத்து பண்ண முடியுமா? ரெண்டாவது, இவங்க சொல்கிற விஷயம், சென்னை உயர்நீதிமன்றத்தை ரெண்டு விஷயத்தில் குறை சொல்கிறாங்க.
ஆமாம்.
ஒன்று, உங்கள்கிட்ட சென்னை உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்ட வழக்கு அரசியல் கட்சிகளின் பேரணிகளுக்கு பேரணிகள் எப்படி நடத்துறது, அதற்கான வழிகாட்டும் நெறிமுறைகள் எஸ்ஓபி, இதை ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்றது தான் வழக்கோட பிரேயர், கோரிக்கை.
ம்
அந்த வழக்கில் உயர்நீதி சென்னை உயர்நீதிமன்றம் என்ன செய்யுதுன்னா, ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு அஸ்ரா கர்க் அவர்களை நியமித்து விசாரணை நடத்த சொல்கிறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன கேட்குது? உங்கள் வழக்கின் முன்னாடி உள்ள பிரேயர், கோரிக்கை, பேரணி பொதுக்கூட்டங்களுக்கான கைட்லைனை கேட்குறாங்க, ரோட் ஷோவுக்கான கைட்லைன் கேட்குறாங்க.
பேரணிக்கான
நீங்கள் அதில் எப்படி எஸ்ஐடின்னு சொல்லி இன்வெஸ்டிகேஷன் போட்டீங்க?
போறீங்க.
இது கிரிமினல் மேட்ரு, நீங்கள் எப்படி அதை பண்ணீங்க? ரெண்டாவது, அப்படி அது எஸ்ஓபி கேட்டால் கூட அது பொதுநல வழக்காக தான் விசாரிச்சிருக்கணும். பொதுநல வழக்காக இல்லாமல் நீங்கள் எப்படி விசாரிக்க முடியும் சி சிஜேட்ட கேட்காம? இப்படின்றத உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மீது வைத்திருக்கிற குற்றச்சாட்டு.
ஓகே,
என் கேள்வி என்னன்னா, இந்த உச்சநீதிமன்ற உத்தரவில் நீதிமன்றம் தமிழ்நாடு அரசு நியமித்த ஒரு நபர் ஆணையத்தை நீதிபதி திருமதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஆணையத்தை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அதை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
அதையும் நிறுத்தி வச்சிருக்காங்களே.
உங்களுக்கு பிரேயர் இருக்கா அந்த கேஸில்?
ம்
ஒரு நபர் ஆணையத்தை சேலஞ்ச் பண்ணி யாராலும் கேஸ் போட்டிருக்காங்களா சொல்லுங்கள்?
இல்லை, எது வரைக்கும் இல்லையே.
ஆ, ஒரு நபர் ஆணையத்தை நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் பிரேயர் இல்லை, கோரிக்கையே இல்லாத போது நீ எப்படி உத்தரவு போடுவ, இதை நாங்கள் கண்டிக்கிறோம்னு சொல்லி அந்த ஜட்ஜு மேலே ரிமார்க்ஸாக சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட இல்லாத கோரிக்கைக்கு நீங்கள் எதை ஆர்டர் போடுறீங்க? அப்போ சுப்ரீம் கோர்ட்னா என்ன வேணாலும் பண்ணலாமா? அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு தானே பண்ண முடியும், சட்டத்துக்கு உட்பட்டு தானே பண்ண முடியும். இப்போ சுப்ரீம் கோர்ட்டு உயர்நீதிமன்றத்தின் மீது சொன்ன குற்றச்சாட்டு அத்தனையும் உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த தீர்ப்புக்கு அப்படியே பொருந்தது. இது எப்படி சரியாக இருக்கும்? சுப்ரீம் கோர்ட்டை யார் கேட்குறது? இப்போ ஒரு நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட நீதிமன்றம், அந்த நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொடுக்குற போது ரொம்ப கவனமாக அந்த விஷயங்களை பார்க்கணும். எல்லா மக்களாலும் கவனிக்கப்படும். நாளைக்கு இது ஒரு முன்னுதாரணமாக மாறும். அதாவது இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வர்ற அன்னைக்கே ஆர்கியூமெண்ட் நடக்குது. ஆர்கியூமெண்ட் நடந்து இன்றைக்கி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இதை உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? இது பிரைமா ஃபேசி ஒரு இடைக்கால உத்தரவு.
அரசு தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்கிறாங்க. அதற்கு பிறகு இது விசாரணை எட்டு வாரம் கழிச்சு, ஆறு வாரம் எட்டு வாரம் கழிச்சு அது நடக்கும்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், அவங்களோட மனுதாரர்களோட கோரிக்கை என்ன? C B I investigation, court monitor investigation, இதான அவங்க கேட்குறாங்க.
ம் ம்
ரிட்டையர்ட் ஜட்ஜ் தலைமையில் ரிட்டையர்டு ஜட்ஜ் தலைமையில் சிபிஐ விசாரிக்கணுன்றது அவங்களோட கோரிக்கை. சிலர் சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறாங்க.
ம் ம்
இதான் இப்போ கொடுத்துட்டீங்கல்ல, இதுக்கு மேலே அந்த கேஸில் விசாரிக்க என்ன இருக்குது? இப்போ மெயின் பிரேயரு என்ன முக்கிய கோரிக்கை அதையே கொடுத்த பிறகு இது இடைக்கால உத்தரவுன்னு சொல்கிறதுல என்ன மீனிங் இருக்குன்னு எனக்கு புரியலை.
ம் ம் புரியல.
நார்மலாக என்ன செய்வாங்கன்னா, இப்போ வழக்குக்கு போகிற போது prima facie case made out ஆகுது, அதாவது அடிப்படையில் இந்த வழக்கில் முகாந்திரம் இருக்குது, முதற்கட்ட முகாந்திரம் இருக்குது அப்படின்னா பொதுவாக எஸ்ஐடியோட விசாரணையை தடை பண்ணுவாங்க சுப்ரீம் கோர்ட். அதுதான் இன்ட்ரீம் பிரேயர் கேட்டிருப்பாங்க.
ம் ஓகே,
எஸ்ஐடி விசாரணையை தடை பண்ணி இதுவரை என்ன விசாரிச்சிருக்கிறீங்க, ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுங்கள்.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லுவாங்க.
ரிப்போர்ட் ஃபைல் பண்ண சொல்லுவாங்க. முதல்ல ரிப்போர்ட் ஃபைல் பண்ண சொல்லி அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு இவங்க தரப்புக்கு காப்பி கொடுத்து இவங்க என்ன தவறு பண்ணியிருக்காங்க, எஸ்ஐடி விசாரணையில் ஏற்கனவே ஆசிராகருக்கு தலைமையிலான குழு விசாரித்ததில் என்ன தவறு பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள், நாங்கள் விசாரணையை மாற்றுறோம் அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே ஓகே ஓ
இதுதான் வழக்கமான நடைமுறை.
ஓ
எஸ்ஐடி விசாரணையை ஸ்டே பண்ணிட்டு நீங்கள் கவுண்டர் வாங்கி பதில் மனு வாங்கி ரெண்டு தரப்புலையும் பதில் மனு போட சொல்லி இறுதி உத்தரவு பிறப்பிக்கணும்.
ம் ஓ
இப்போ போட்டதே அவன் மெயின் பிரேயர் கேட்டதை என்ன ஒரு வழக்கில் இறுதியில் என்ன உத்தரவு கேட்டாங்களோ அது இன்றைக்கே போட்டாங்க.
ஓ
ஸ்டேட் கவர்மெண்ட்டு பதிலே பதில் மனுவே தாக்கல் பண்ணலை. இதே குற்றச்சாட்டு தானே மெட்ராஸ் ஹைகோர்ட் மீது நீங்கள் வச்சிங்க.
ம்
மெட்ராஸ் ஹைகோர்ட் மீது வற்ற குற்றச்சாட்டு டிவிக்கேவை கேட்கல, அவங்களாம் போட்டாங்க, பார்ட்டியை சேர்க்கலை, இதெல்லாம் சொன்னீங்கல்ல.
ம் ஆமாம்
இப்போ ஒரு எஸ்ஐடி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கு, ஆசிரகருக்கு ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரி.
ம் ஆ
இப்போ அவர் தரப்பு எதுவுமே கேட்காம அவர்கிட்ட வந்து தூக்குறீங்க. இப்போ அவர் மேலே என்ன குற்றச்சாட்டு, அந்த விசாரணையில் என்ன குறை கண்டுபிடிச்சிங்க? பொதுவாக விசாரணை எப்போங்க மாற்றுவீங்க? விசாரணையை மாற்ற வேண்டுமானால் ஏற்கனவே உள்ள விசாரணை நிறுவனத்தின் மீது குற்றச்சாட்டு இருந்தால் தான். இப்போ சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவை என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எஸ்ஐடி எதுக்கு மாற்றுனீங்க, கரூர் போலீஸ் மேலே என்ன குற்றச்சாட்டு கண்டுபிடிச்சிங்க? அந்த உத்தரவில் இவங்க சொல்கிறாங்க, கரூர் போலீஸ் மீது எந்த தவறும் கண்டறியாமல் அவங்க செஞ்ச விசாரணை மோசம்னு சொல்லாமல் எதுக்கு நீங்கள் சிறப்பு விசாரணை குழு ஆசிராகர்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்குது.
ம்
இதே கேள்வியை நம்ம உச்சநீதிமன்றத்திட்ட இப்போ கேட்போம்.
ம்
ஆசிராகருக்கு தலைமையிலான சிறப்பு விசாரணை குழு, நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையம், ரெண்டு பேர்கிட்டையும் அவங்க கருத்தை கேட்காம அவங்க விசாரணையில் குறை கண்டுபிடிக்காம குற்றம் கண்டுபிடிக்காம நீங்கள் எப்படி அந்த ரெண்டையும் ஒன்று இதை ஒன்று சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, எஸ்ஐடியும் சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, சிபிஐட்டு கொடுத்துட்டீங்க.
இது எப்படி சரி?
ம்.
சென்னை உயர்நீதிமன்றத்தின் மீது நீங்கள் வைத்த விமர்சனம் உங்களுக்கு பொருந்ததா இல்லையான்னு நான் கேட்கிறேன். ரெண்டாவது, கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் என்பது வேறு, ஒரு நபர் ஆணையத்தின் விசாரணை என்பது வேறு. ரெண்டும் வேற வேற விசாரணை நடவடிக்கை. நீங்கள் தூத்துக்குடி சம்பவத்தை எடுத்துங்க, ஸ்டெர்லைட் பிரச்சனையில் இங்கே வழக்குகள் எங்கள் மேலாம் வழக்குகள் போட்டு கைது பண்ணாங்க.
கண்டிப்பா.
ஸ்டேட் கவர்மெண்ட் கடுமையான அடக்குமுறை ஏவுனாங்க. அப்போ சிபிஐ வேணும்னு கொஞ்சம் பேர் நீதிமன்றத்துக்கு போய் சிபிஐக்கு விசாரணை மாற்றப்பட்டது. அதே சமயம் அதே அரசாங்கம் ஒன் மேன் கமிஷன் போட்டாங்க. அதில் தான் ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் விசாரிச்சாங்க.
ஆமாம்,
விசாரித்து மிக சிறப்பான ஒரு ரிப்போர்ட், என்டையர் போலீஸ் ஆஃபீஸரோட ரோலு, அவங்க ரோல் என்ன, அவர்களுடைய பங்கு என்ன, எல்லாத்தையும் சொல்லி ஸ்பெசிஃபிக்காக சொல்லி எந்த இடத்துலேருந்து குண்டு எங்கே போச்சுன்னு சொல்லி மிக தெளிவான ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அவங்க அறிக்கை கொடுத்த பிறகுதான் இந்த விஷயத்தில் காவல்துறை அதிகாரிகள் இவ்வளவு தவறு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் முழுமையாக வெளியே வந்துச்சு.
தெரிய ஆரம்பிச்சு
எங்கள் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் நீங்குச்சு. அப்போ அந்த விசாரணை ஆணையத்தின் அறிக்கை இதுவரை ஒரு ஆள் கூட கொஸ்டின் பண்ண முடியல. அவ்வளவு டீப்பான ரிப்போர்ட்டு, ஸ்ட்ராங்கான ரிப்போர்ட்டு.
பக்கா.
வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் அருள்வடிவேல் சேகர் அதுக்கு அசிஸ்ட் பண்ணார். அருணா ஜெகதீசன் அவர்களும் அருள்வடிவேல் சேகர் அவர்களும் இருந்து அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க பாருங்கள். அந்த ரிப்போர்ட்டு ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட் அது. அப்போ அதோட ஸ்கோப், இப்போ அதில் கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் அவங்க ரெஃபர் பண்ணாங்க. ஆனால் திமுக அரசாங்கம் கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணலன்ட்டாங்க. டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் மட்டும் ஏற்றுக்கிட்டாங்க, அமைச்சரவையில் முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ நாளைக்கு இதுபோல் போலீஸ் ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்கும், ஒரு து துப்பாக்கி சூடு அப்படின்றதுக்கான ஏராளமான வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுத்தாங்க. அதெல்லாம் கவர்மெண்ட் ஏற்றுக்கிட்டாங்க.
ம். ஓகே.
அப்போ ஒரே நேரத்தில் சிபிஐ விசாரணையும் போச்சு, ஒரே நேரத்தில் அருணா ஜெகதீசன் ஆணைய விசாரணையும் போச்சு. ரெண்டும் வேறு வேறு சட்டத்தின் கீழ் வெவ்வேறான நடைமுறையின் கீழானது. இப்போ அருணா ஜெகதீசன் ஆணையம் எவ்வளோ பேரை குற்றவாளி அப்படின்னு அவங்க முடிவுக்கு வந்தாலும் கூட அவங்க ப்ராசிக்யூட் பண்ண முடியாது.
ம்.
அரெஸ்ட் பண்ண முடியுமா? ப்ராசிக்யூட் பண்ண முடியுமா? இப்போ அதோட நோக்கம் என்பது இதற்கான காரணங்கள் என்ன, ஒரு துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் என்ன, அதுக்கு பொறுப்பானவங்க யார், எதிர்காலத்தில் எப்படி வரவிடாமல் தடுக்கிறது, இதற்காக அந்த கமிட்டி அமைக்கப்படுது. இப்போ ஒரு நெரிசல் மரணங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் இருக்கணும் அப்படின்றதுக்கு அந்த கமிட்டி அமைக்கிறாங்க. கரூர்லேயே அப்படி தான் நடக்காமல் இருக்கணும், இன்னும் கரூர் போல் வேறு இடத்துல நடக்கக்கூடாதுன்னு ஜஸ்டிஸ் குன்கா கமிட்டி போட்டாங்க.
ஆமாம்.
பெங்களூரில் நடந்த ஸ்டாம்பேட்டுக்கு ஜஸ்டிஸ் குன்கா கமிட்டி போட்டாங்க. அதே போல தான் அருணா ஜெகதீசன் கமிட்டி. அப்போ ஒரு உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு கிரிமினல் இன்வெஸ்டிகேஷனுக்கும் கமிஷன் ஆஃப் என்கொயரி ஆக்டின் கீழான ஒரு ஆணையத்துக்கும் வேறுபாடு தெரியாதான்னு எனக்கு தெரியல. இவ்வளோ ஒரு அபத்தமான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு, எனக்கு சட்ட விரோதமான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை நான் பார்த்தது கிடையாது.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், ரெண்டு வேற வேற என்கொயரிங்க, பிரேயரே கிடையாது.
ஓ,
அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் மீது என்ன குற்றச்சாட்டு நீங்கள் வச்சீங்க? யார் குற்றச்சாட்டு வச்சா, யார் கேட்டா? சுப்ரீம் கோர்ட்டில் போட்ட அத்தனை பெட்டிஷனில் அந்த அருணா ஜெகதீசன் கமிஷனை பற்றி ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அதை எப்படி ரெண்டு வேறு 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 என்கொயரிங்க, அதை எப்படி பண்ண முடியும்? ஆனாலும் உச்சநீதிமன்றம் இதை உத்தரவு போட்டாங்க, போட்டு இப்போ அமலுக்கு வந்துருச்சு. இப்போ இது போல் சம்பவங்கள் நிகழாமல் இருக்கிறதுக்கு சிபிஐ சொல்லுவாங்களா?
ம்.
சிபிஐ இன்வெஸ்டிகேஷனில் யார் அதில் குற்றம் இழைத்தார் மட்டும்தான் வரும், அதை தாண்டி வராது. ஒரு நபர் ஆணையம் தான் அந்த விஷயத்தெல்லாம் கொண்டு வர முடியும். இப்போ அதை த அதை வந்து ரத்து செய்ய வேண்டிய எந்த அவசியம் தேவையும் இந்த வழக்கில் எழவில்லை. உச்ச உயர்நீதிமன்றத்தின் மீது குற்றம் சொன்ன உச்சநீதிமன்றம் அதே தவறை உச்சநீதிமன்றம் இழைத்திருக்கிறது. இங்கே ரெஜிஸ்டார்கிட்ட கேட்குறாங்க, அவங்க யார்கிட்ட கேட்குறது? மக்கள் தான் கேட்கணும்.
ம். ம்.
இது அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டதா இல்லையான்னு மக்கள் தான் கேட்கணும். அதாவது கரூரில் நடந்த சம்பவத்திற்கு உச்சநீதிமன்றம் இப்போ மாற்றிருக்காங்க, விசாரிக்கட்டும், யார் தவறுனாலும் வரட்டும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இது வழக்கமாக சிபிஐக்கு மாற்றிட்டு ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி எஸ்ஐடியில் என்ன தவறு இருக்குது அப்படின்றத கேட்டு பண்ணால் அது பிரச்சனையே கிடையாது. இப்போ அஸ்ரா கர்க் அவர்கள் சரியில்லைன்றது போலவும் அருணா ஜெயதேசன் சரியில்லைன்றது போல் அவங்களை கேட்காம உச்சநீதிமன்றம் முடிவெடுத்தது தவறு. அவங்க மனசு எவ்வளோ வருத்தப்படும் ஒன்று.
ம்.
ரெண்டாவது விஷயம், உச்சநீதிமன்றம் இங்கே நாற்பத்தோரு பேர் இறந்தது ரொம்ப சீரியஸான பிரச்சனை அப்படின்னு சொல்லி அதை சிபிஐக்கு மாற்றுறாங்க. நான் என்ன கேட்குறேன், மணிப்பூரில் எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க, எத்தனை ரேப் நடந்துச்சு, எத்தனை வன்முறை நடந்துச்சு, அத்தனை வீடியோ எவிடன்ஸோடு இருக்குது.
ம்.
உச்சநீதிமன்றம் இது மணிப்பூரை விட ஒரு பேரவலம் உண்டா? உச்சநீதிமன்றம் யாருக்கு அதை மாற்றினாங்க? என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க? எந்த ரிட்டையர்ட் ஜட்ஜை போட்டு விசாரிச்சாங்க? உச்சநீதிமன்றம் தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரு விஷயத்துக்கு அப்படி செய்கிறீங்க. மணிப்பூரில் பிஜேபி கவர்மெண்ட் இருக்குது, மணிப்பூரில் அதே போல் விசாரித்தா அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் மாட்டுவாங்கள்ல,
கண்டிப்பா.
அது ஏன் செய்யலை? காஷ்மீரில் எவ்வளோ நடக்குது, அதுக்கு ஒரு எஸ்ஐடி ரிட்டையர்ட் ஜட்ஜை போட வேண்டியதுன்னா எவ்வளோ சீரியஸாக எத்தனை பேர் கொல்லப்படுறாங்க, எத்தனை ஃபேக் என்கவுண்டர் நடக்குது. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி இருக்கணும்ல. ரெண்டாவது, இதே இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்குது, மதுரை ஜூரிஸ்டிக்ஷனில் உள்ளதை சென்னையில் எப்படி எடுத்து ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி விசாரித்தார்?
சென்னைக்கு எப்படி?
டிவிஷன் பெஞ்சு ஏற்கனவே மதுரையில் சிபிஐ தொடர்பாக எடுத்து முடிவு பண்ண பிறகு நீங்கள் எதுக்கு அதை விசாரிக்கிறீங்க? இந்த ரெண்டு கேள்வியை உச்சநீதிமன்றம் கேட்குது. நான் கேட்குறேன், இதே போல் ஆளுநர் தொடர்பான தீர்ப்பு வந்த பிறகு தமிழ்நாடு அரசின் சட்டங்களுக்கு எதிராக திருநெல்வேலி பிஜேபியை சேர்ந்த ஒருவர் வழக்கு தாக்கல் பண்ணுறாரு.
ம்.
எங்கே? மதுரையில் கிடையாது, மெட்ராஸில்.
ம். ம்.
மெட்ராஸில் நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன், திரு லட்சுமி நாராயணன் தலைமையிலான அமர்வில் அந்த வழக்கு விசாரணை வந்து கவர்மெண்ட் ரொம்ப டைம் கேட்குறாங்க, கொடுக்காம ஸ்டே பண்ணிட்டாங்க. அதனால் இன்னைக்கு இன்னைக்கு வரையும் தமிழ்நாட்டில் துணைவேந்தர் துணைவேந்தர் நியமிக்கப்படாமல் பல்கலைக்கழகம் சீரழிஞ்சிட்டு கிடக்கு.
ஆமா.
எல்லா பல்கலைக்கழகமும் அழியிற நிலைமைக்கு போயிடுச்சு.
அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. உச்சநீதிமன்றம் இந்த கேள்வியை கேட்டுச்சா?
இல்லையே.
கேட்கணும்ல. மதுரையில் திருநெல்வேலியில் இருக்கவருக்கு மதுரையை சேர்ந்த வழக்கறிஞரை வச்சு ஃபைல் பண்ணுறாரு. திருநெல்வேலியை சேர்ந்தவர் மதுரையில் தானே ஃபைல் பண்ணணும். மதுரையில் உள்ள பெஞ்சை விட்டு ஏன் சென்னையில் போட்டீங்க? சென்னையில் ரெஜிஸ்ட்ரார் எப்படி இதை நம்பர் பண்ணாங்க? சென்னை ரெஜிஸ்ட்ரி வந்து ரெஜிஸ்ட்ரார் ஜுடிஷியரி இதுக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டுச்சா? அந்த டிவிஷன் பெஞ்ச் நீதிபதிகள் திரு ஜி ஆர் சுவாமிநாதன், திரு லட்சுமி நாராயணன் தலைமையிலான அமர்வு மீது இப்படி க கமெண்ட் பாஸ் பண்ணாங்களா? எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தணும்ல, அதான அரசியல் சட்டம். ஆர்டிகல் ஃபோர்டீன்றது சட்டத்தின் பண்ணி எல்லாரும் சமம்னா இன்னைக்கு நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் இன்னைக்கு பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஏற்கனவே நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் அதே போல் பாஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரையும் நீங்கள் உச்சநீதிமன்றம் கண்டிக்கணும், ரெண்டையும் தான் சொல்லணும்.
ம்
ஒருத்தர் மட்டும் எப்படி சொல்ல முடியும்? அப்போ உச்சநீதிமன்றம் என்பது அரசியல் சட்டத்தை ஃபாலோ பண்ணணும்ல, ஆர்டிகல் ஃபோர்டீனை வயலேட் பண்ணக்கூடாதுல்ல. ரெண்டாவது டிவிஷன் பெஞ்சு இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஏற்கனவே அங்கே சிபிஐ தொடர்பாக முடியெடு முடிவெடுத்த பிறகு நீங்கள் எதுக்கு இன்வெஸ்டிகேஷன் எஸ்ஐடி ஆர்டர் பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. நியாயமான கேள்வி தான்.
ம்
நான் அதே கேட்குறேன், எச்சில் இலை வழக்கெடுங்க.
ம்
எச்சில் இலை வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, நீதிபதி மணிக்குமார் தலைமையிலான அமர்வு மதுரை உயர்நீதிமன்றத்தில் இது மனிதத்துக்கு எதிரானது, மனித கண்ணியத்துக்கு எதிரானது, அடிப்படை உரிமைக்கு எதிரானது, எச்சில் இலையில் உருளக்கூடாது கரூரில் என்று. அதுவும் இதே கரூர் தான், கரூர் பக்கத்தில் நெரூர்னு ஒரு சதாசிவ பிரம்மேந்திர மடத்தில் அந்த வழக்கில் டிவிஷன் பெஞ்சு இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, டிவிஷன் பெஞ்ச் நீதிபதி மணிக்குமார் தலைமையிலான அமர்வு அந்த இன்ஹியூமன் ப்ராக்டிஸ் சொல்லி தடை பண்ணிட்டாங்க.
ம் ம் ஆமாம்.
தடை பண்ண பிறகு அதுக்கப்புறம் ஏழு எட்டு வருஷம் கழிச்சு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்னாடி அந்த வழக்கு வருகிறது. அவர் அதை எடுத்து இரு நீதிபதிகள் தீர்ப்பு செல்லாதுன்னு சொல்லி எச்சிலையிலே உருளான்னு தீர்ப்பு சொன்னார். அந்த வழக்கு டிவிஷன் பெஞ்சில் அவர் உத்தரவு ரத்து செய்யப்பட்டு இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது.
ம்
உச்சநீதிமன்றம் அதை சொல்லுமா?
தெரி தெரியலையே.
சொல்லணும்ல. இப்போ டிவிஷன் பெஞ்ச் எடுத்ததை சிங்கிள் ஜட்ஜ் எப்படி பண்ண முடியும்? இங்கே டிவிஷன் பெஞ்ச் மதுரையில் இது பண்ணது சிங்கிள் ஜட்ஜ் அங்கே பண்ணக்கூடாது அப்படின்றது கரெக்டு தான். அதில் ஒன்றும் உச்சநீதிமன்றத்தை சொல்லலை.
ம் ஓகே.
எல்லாரையும் சொல்லுங்கள், யாருனாலும் அது சொல்லப்பட வேண்டும் அப்படின்றதான் அதில் விஷயம். இப்போ இந்த உத்தரவை படிக்கிற போது இந்த உத்தரவு என்பது ஒரு அரசியல் சட்டத்துக்கு முரணாக இருக்கிறதோ அப்படின்ற நெருடல் வந்து நமக்கு வருது. அதை உச்சநீதிமன்றம் தவிர்த்திருக்க வேண்டும் அப்படின்றதான். ரெண்டாவது, இன்னொரு தவறை தாவாக்கா வந்து பண்ணிட்டாங்க. தாவாக்கா செய்த மிகப்பெரிய தவறு, விஜய குடிமை அமித்ஷா கையில் கொடுத்துட்டாங்க.
என்ன சார் சொல்றீங்க? இது அரசியலா இருக்கு.
C B I C B I retired judge, C B I யார்கிட்ட இருக்குது?
அவரே ப பலமுறை சொல்லியிருக்காரு, விஜய் சொல்லியிருக்காரு, ஆதவ் சொல்லியிருக்காரு.
ஆ ஆமாம், சிபிஐ ஒன்றிய அரசுகிட்ட தான் இருக்குது. அமித்ஷா மோடி கையில் இருக்குது. இப்போ எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு தவெக நான் சொல்கிறத கேட்குறியா, விஜயை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுவான்.
ஐயோ,
இதான் நட. இங்கே இல்லை, திகாரை கொண்டு போயிடுவாங்க.
ஓ
அப்போ அவங்க குடும்பியை அவங்களே கொண்டு போய் அங்கே வந்து கொடுக்குறாங்க. இங்கே தமிழ்நாடு அரசு எது பண்ணாலும் விமர்சனம் பண்ண முடியும், போராட்டம் பண்ண முடியும், சிக்கல் பண்ண முடியும்.
ம்.
விஜய் அரெஸ்ட் பண்ண கூட பயந்து போய் கிடக்காங்க.
கரெக்டு.
இப்போ சி அவனுக்கு என்ன, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அது எதுவுமே கிடையாது.
ஆமாம்.
விஜயை பிடிச்சி தம்பி சொல்கிறத கேட்குறியா, திகாருக்கு போகிறியா, ஆதவும் எல்லாம் சேர்ந்து போகிறீங்களா என்னன்னு கேட்க போகிறாங்க.
ம்.
இதுதான் நடக்க போகுது. ஒரு மிகப்பெரிய தவறை அந்த கட்சி வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதான் அதில் பிரச்சனை. ரைட்டு, விசாரணை இப்போ மாற்றிருக்கிறாங்க. இந்த உத்தரவு தவறு தான் அப்படின்னாலும், அதாவது தவறுனா ப்ரொசீஜர் படி நடக்கலை அப்படின்றது தான்.
ம்.
ஸ்டேட் கவர்மெண்ட்டை நீங்கள் கவுண்டர் வாங்காமல் மெயின் ப்ரேயரை நீங்கள் ஆர்டர் போட்டது என்பது அடிப்படையிலே தவறு.
ம்.
அந்த தவறை இனி ரிவ்யூ போட போகிறாங்களா இல்லை வேறு என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியலை. இருந்தாலும் உச்சநீதிமன்றம், ஒரு நாட்டுக்கே தலைமையாக இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் தனது உத்தரவுகளில் அது வந்து ஒரு சரியான தெளிவான அரசியல் சட்ட கண்ணோட்டத்தில் அது இருக்கணும். இல்லைன்னா உச்சநீதிமன்றத்தான மீதான மதிப்பு என்பது சீர்குலையும் என்பதுதான் வருத்தத்துக்குரிய உண்மை.
நன்றி சார்.
நன்றி.